Karpom karpipom ஒரு அனைவருக்கும் இரவு உணவு வந்து ப்ரோ பேசுகிறேன். இது எஃப்எஸ் வெர்ஷன் 2 இது செயின் கேட்டு மாற்ற வந்திருக்க வண்டி. இது செயின் கேட்டு இது என்ன டீத்தோட மில்லிங் போயிடுச்சு. இது இந்த மாதிரி நிறைய வண்டி நம்மகிட்ட வரும், மில்லிங் போன வண்டியெலாம் வரும். இது கஸ்டமர் இப்போதைக்கு முடியாது பிரபு, பண்ண முடியாதுன்ட்டாங்க, சார் முடியாது. இது எலிமினேட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டீத்தை உள்நோக்கி நவுத்துருங்க. உள்நோக்கி நவுத்திட்டு உள்ளே போச்சிங்களா? உள்ளே போனதுக்கப்புறம் லாக்கு பார்த்தீங்கன்னா டபுள் லாக், இந்த ஒரு லாக் போட்டுருங்க, அதுக்கு மேலே ஒரு லாக் போட்டுருங்க. இந்த மாதிரி போட்டு நிறைய வாட்டி ஓடிட்டுருக்குங்க குறை இல்லாமல். இந்த போல்டு மட்டும் திருவிழா போட்டு லாக் பண்ணுறேங்க. இது ஒரு ஒர்க்கு. இப்போ பாருங்கள், இப்போ பார்த்தீங்களா, இப்போ வந்து நல்லா போயிட்டுருக்கோம், ஒன்றும் குறையில்லாமல் போயிட்டுருக்கோம். அடுத்து என்னென்னு கேட்டிங்கன்னா இங்கே வாமா, இந்த பேக்கில் கட்டி மாட்டும் போது இந்த வீலுக்கும் அந்த காலருக்கும் ஒரு சின்னதாக ஒரு வாஷர் வச்சுருங்க. ஒரு லாக் கணத்துக்கு, இந்த லாக் கணத்துக்கு ஒரு வாஷர் வச்சுருங்க. அந்த டூனிங் கரெக்டாக நேரு வந்துடும், செயினோட டூனிங் கரெக்டாக நேரு வந்துடும். ஒரு சின்ன விஷயந்தான். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கும் நாளைக்கு கேட்டி மாட பிரச்சனை இல்லாமல் இருக்கும். வெல்டிங் பண்ண வேணாம், கஸ்டமர் தற்சமயம் ஓட்டிக்கலாம். இந்த மாதிரி நிறைய வண்டி போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 10-15 வண்டி போட்டு நல்லா போயிட்டு தான் இருக்குது. நன்றி. Prabhu vandavasi.